அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 112, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் 1118. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மதியே வாழ்க, எம் காதலியின் முகம் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் என் காதலைப் பெறும் உரிமை பெறுவாய். மதியே வாழ்க, என் காதலியின் முகம் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் என் காதலைப் பெறும் உரிமை பெறுவாய். நன்றி, வணக்கம்.